கதை நேரம், விடியலை நோக்கிய பயணம். தலைப்பு: பில்கேட்ஸின் சவால், எழிலும் ராகவனும் அறிவின் வெளிச்சமும். அறிமுகம். அன்பு குட்டீஸ், ஒரு பாட்காஸ்ட் வழியாக நாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நாம் கேட்கப் போகும் கதை வெறும் கதை மட்டுமல்ல, அது ஒரு பெரிய சவால். நம்மை போன்ற பெரியவர்கள் கூட கவனிக்க தவறிய ஒரு விஷயத்தை உலகின் மிகப்பெரிய விஞ்ஞானிகள், தொழில் முனைவோர்கள் முன்வைத்த சவால். சவாலை வைத்தவர் யார் தெரியுமா? மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை உருவாக்கிய பில்கேட்ஸ் மாமா. அவர் சொன்னார், அடுத்த பெருந்தொற்றுக்கு நாம் தயாராக இல்லை. The next outbreak, we are not ready. இது என்ன பெரிய விஷயம்? ஒரு நோய் வந்தால் என்ன செய்வது என்று நீங்கள் நினைக்கலாம். இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் ஒரு பெரிய உண்மையை ஒரு துணிச்சலான சிறுவன் எப்படி புரிந்து கொண்டு தன் கிராமத்தையே மாற்றினான் என்பதைத்தான் நாம் இந்த கதையில் கேட்கப் போகிறோம். பகுதி 1. ராகவனின் ஊர், நோய்களின் சவால். ஊரின் சூழல். ராகவன் ஒரு துருதுருப்பான சிறுவன். அவன் கிராமத்தின் பெயர் Vidhyapuri, அதாவது அறிவின் நகரம். ஆனால் பெயர்தான் Vidhyapuri. அங்கு சுத்தமோ சுகாதாரமோ சுத்தமாக இல்லை. தெருக்களில் குப்பைகள், சாக்கடையில் அடைப்பு, எங்கு பார்த்தாலும் ஈக்கள், கொசுக்கள். கிராம மக்கள் அடிக்கடி காய்ச்சல், வயிற்றுவலி என்று அவதிப்பட்டார்கள். ராகவனுக்கு கேள்வி: பாட்டி, நம் ஊரில் மட்டும் ஏன் அடிக்கடி எல்லாரும் இப்படி நோயில் விழுகிறார்கள்? பக்கத்து கிராமத்தில் இப்படி இல்லையே. பாட்டி பெருமூச்சுடன் சொன்னார், நம் ஊர்க்காரங்க குப்பையை ஒழுங்கா கொட்ட மாட்டாங்க, தண்ணீரையும் சரியாக பயன்படுத்த மாட்டாங்க. இதனால் தான் கிருமிகள் அதிகமாகி நோயில் விழுகிறோம். ராகவனுக்கு இது புரியவில்லை. நோய் வந்தால் மருந்து சாப்பிட வேண்டும், அவ்வளவுதானே என்று நினைத்தான். அவன் அப்பா அம்மா கூட, இதை நம்மால் மாற்ற முடியாத ராகவா, இது நம்ம தலைவிதி என்று சோர்வாக சொன்னார்கள். பகுதி 2. பில்கேட்ஸின் செய்தி, தயார் நிலையில் இல்லாத உலகம். பயங்கரமான பேச்சு. ஒரு நாள் ராகவன் பள்ளியில் இன்டர்நெட் உள்ள பழைய கம்ப்யூட்டரில் ஒரு வீடியோவை பார்த்தான். அது பில்கேட்ஸ் மாமாவின் பேச்சு. எதிர்காலத்தில் ஒரு பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. அது போர் அல்ல, அது காலநிலை மாற்றமும் அல்ல, அது ஒரு கண்ணுக்கு தெரியாத சிறிய கிருமி. அந்த கிருமியால் வரும் பெருந்தொற்றுக்கு நாம் தயாராக இல்லை. ஒரு சாதாரண வைரஸ் கூட உலகம் முழுவதையும் முடக்கி போடக்கூடிய சக்தி கொண்டது. கேட்ஸ் மாமா தொடர்ந்து சொன்னார், நாம் தீ விபத்துக்கு எப்படி தீயணைப்பு வீரர்களை, அலாரங்களை, பயிற்சியை தயார் நிலையில் வைக்கிறோமோ, அதுபோல மருத்துவத்துறையிலும் சுகாதாரத்துறையிலும் தயார் நிலையில் இல்லை. ராகவனுக்கு அந்த பேச்சு அதிர்ச்சி அளித்தது. அவன் கிராமத்தில் நடப்பதற்கும் கேட்ஸ் மாமா சொல்வதற்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருப்பதாக உணர்ந்தான். அவன் தன் கிராமத்தை ஒரு சிறிய உலகம் போலவும், அங்கு அடிக்கடி வரும் காய்ச்சல் ஒரு சிறிய பெருந்தொற்று போலவும் பார்த்தான்.
நாம் தயார் நிலையில் இல்லை என்றால் என்ன அர்த்தம்? நோய் வந்த பிறகு வைத்தியம் செய்வதை விட நோய் வராமல் தடுப்பதே தயார் நிலை என்று ராகவன் உணர்ந்தான். அவன் கிராமத்தில் இருக்கும் குப்பைகள், தேங்கிய நீர், சுகாதாரமின்மையே அந்த தயாரில்லாத நிலைக்கு காரணம். பகுதி 3. எழிலும் எழிலின் திட்டம். புதிய நண்பன். ராகவன் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சிறிய ஆய்வுக்கூடம் இருந்தது. அதை Elil என்ற துருதுருப்பான கல்லூரி மாணவி நடத்தி வந்தார். ராகவன் அவரை சந்தித்தான். அக்கா, பில்கேட்ஸ் மாமா சொன்னதை பற்றி நீங்க கேள்விப்பட்டீங்களா? நாம் ஏன் தயாராக இல்லை என்று கேட்டான். Elil சிரித்துக் கொண்டு சொன்னார், ரொம்ப நல்ல கேள்வி ராகவா. தயாராக இருப்பது என்பது சரியான அறிவும் திட்டமிடலும் விழிப்புணர்வும் இருப்பதுதான். நம் கிராமத்தில் இந்த மூன்றும் இல்லை. அதனால் தான் காய்ச்சலும் நோயும் வந்து கொண்டே இருக்கிறது. வித்யாபுரிக்கு ஒரு திட்டம். ராகவனும் எழிலும் சேர்ந்து ஒரு திட்டம் உருவாக்கினார்கள். அந்த திட்டத்தின் பெயர் சுகாதார தூதுவர்கள் திட்டம். திட்டத்தின் நோக்கம்: 1. கிருமி அறிவை பரப்புதல். கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் எப்படி பரவுகின்றன என்று சிறுவர்களுக்கு விளக்க ஒரு நாடகம் நடத்த வேண்டும். 2. குப்பை மேலாண்மை. குப்பையை மக்கும் குப்பை வெட் வேஸ்ட் மற்றும் மக்காத குப்பை ட்ரை வேஸ்ட் என்று பிரிப்பது எப்படி என்று மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். 3. தண்ணீரை பாதுகாத்தல். தேங்கிய நீரில் கொசுக்கள் எப்படி முட்டையிடுகின்றன என்று விளக்கி அதை தடுக்க வழிகளை கூற வேண்டும். 4. கைகளை கழுவுவதின் முக்கியத்துவத்தை விளையாட்டு மூலம் கற்றுக் கொடுக்க வேண்டும். பகுதி 4. வித்யாபுரியின் மாற்றம். சுகாதார தூதுவர்கள். ராகவனும் அவனுடைய நண்பர்கள் குழுவும் சுகாதார தூதுவர்களானார்கள். அவர்கள் ஒவ்வொரு தெருவாக சென்றார்கள். 1. கைகளில் கிருமி பொம்மைகளை வைத்துக்கொண்டு கிருமிகள் எப்படி இருமலின் மூலம் பரவுகிறது, எப்படி குப்பைகளில் வளர்கிறது என்று நாடகம் நடத்தினார்கள். ராகவன் தன் கையில் இருந்த பூத கண்ணாடியை, மேக்னிஃபையிங் கிளாஸை எடுத்து ஒரு தேங்கிய நீரை அனைவருக்கும் காட்டி, இந்த நீரில்தான் கொசுக்களின் சின்ன குழந்தைகள் இருக்கின்றன, இதை நீக்கினால்தான் நாம் நோயிலிருந்து தப்பிக்க முடியும் என்று விளக்கினான். எழிலக்கா கிராமத்து மக்களுக்கு 2 வண்ணங்களில் குப்பை கூடைகள் கொடுத்து எப்படி பிரிப்பது என்று பொறுமையாக கற்றுக் கொடுத்தார். பலன்: ஆரம்பத்தில் மக்கள் கேலி செய்தனர், சின்ன பசங்க விளையாட்டு என்று சிரித்தனர். ஆனால் சில வாரங்களில் மாற்றம் தெரிய ஆரம்பித்தது. குப்பைகள் ஒழுங்காக அள்ளப்பட்டன. தேங்கியிருந்த நீர் அப்புறப்படுத்தப்பட்டது. மிக முக்கியமாக மக்கள் கைகளை கழுவும் பழக்கத்தை கடைபிடிக்கத் தொடங்கினார்கள். 6 மாதங்களுக்கு பிறகு கிராமத்தில் காய்ச்சலால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை பாதியாக குறைந்தது. மருத்துவமனை செலவு குறைந்தது. மக்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தார்கள். வித்யாபுரி உண்மையாகவே அறிவின் நகரமாக மாறத் தொடங்கியது. முடிவுரை: அறிவே சிறந்த ஆயுதம்.
கேட்ஸ் மாமா சொன்னது ராகவனுக்கு இப்போது புரிந்தது. ஒரு பெரிய பெருந்தொற்றுக்கு நாம் தயாராக இல்லை என்றால் அது அரசாங்கத்தின் தவறு மட்டுமல்ல, அது ஒவ்வொரு தனி மனிதனும் சுகாதாரத்தை பற்றி அறியாமல் இருப்பதின் விளைவு. ராகவன் ஒரு பெரிய வைரஸ் வராமல் தடுத்திருக்கவில்லை. ஆனால் அவன் தன் கிராமத்தில் இருக்கும் சின்ன சின்ன நோய் பரவல் சவாலை எடுத்து போராடினான். அந்த போராட்டத்துக்கு பயன்பட்டது அறிவு, தயார்நிலை மற்றும் விழிப்புணர்வு. அன்பு குட்டீஸ், இந்த கதையின் நீதி என்னவென்றால், 1. பெரிய சவால்களைக் கண்டு பயப்பட வேண்டாம். சிறிய சிறிய முயற்சிகளால் அவற்றை கடக்கலாம். 2. அறிவே சிறந்த ஆயுதம். நோய் வந்த பின் மருந்தை தேடுவதை விட நோய் வராமல் தடுக்க வேண்டிய அறிவை பெறுவதே உண்மையான தயார்நிலை. 3. மாற்றத்தை நம் கிராமத்திலோ வீட்டிலோ நம்மிலிருந்து தொடங்க வேண்டும். நீங்கள் எவ்வொருவரும் உங்கள் வீட்டில், பள்ளியில், தெருவில் ஒரு சிறிய சுகாதார தூதுவர்களாகலாம். உங்கள் கைகளில் தான் உங்கள் ஆரோக்கியத்தின் விடியல் இருக்கிறது. மீண்டும் அடுத்த வாரம் ஒரு புதிய கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.